Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, இந்த உலகத்தில் எல்லோருக்கும் நினைப்பது நல்ல வாழ்க்கை துணை மட்டும்தான். அப்படி ஒரு வாழ்க்கை துணை நமக்கு கிடைத்துவிட்டால் இந்த உலகமே நம்மை ஜெயித்து விடுவோம். ஒருவனுக்கு எது சரியாக அமையாவிட்டாலும் நல்ல வாழ்க்கை துணை அமைந்தாலே போதும், அவன் இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே வென்று வந்து விடுவான். ஒரு நல்ல வாழ்க்கை துணை என்பது அவனுக்கும் அவன் உணர்வுக்கு மதிப்பளிக்கும் விதமாக நிச்சயம் இருத்தல் வேண்டும் தங்கமே. அப்படிப்பட்ட ஒரு உறவைத்தான் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். உன்னை கண் கலங்காமல் பார்த்து கொள்ளும் ஒரு உறவை உன்னிடம் கொண்டு வந்து உன் அம்மா நான் சேர்க்கப் போகின்றேன் தங்கமே. வறுமையில் கூட கவலை தெரியாது நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால். பணம் இருந்தும் கஷ்டம் இருக்கும் நம்முடைய வாழ்க்கை துணை நல்லா அமையாவிட்டால். அதுதான் உண்மை. எவ்வளவு பணம் இருந்தாலும் நிம்மதி என்ற ஒன்றை நாம் தேடி அலையத்தான் வேண்டும். பணம் இல்லாவிட்டாலும் நிம்மதியாய் இருப்பவர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் தங்கமே. ஒருவனுக்கு நல்ல வாழ்க்கை துணை என்பது அவனுக்கு இறைவன் கொடுத்த வரமாகும். அப்படிப்பட்ட வரத்தை நான் உனக்கு கொடுக்க போகின்றேன் தங்கமே. உன்னை கண்கலங்காமல் பார்த்து கொள்ளும் ஒரு உறவை உன்னிடம் கொண்டு வந்து இப்பொழுதே சேர்க்கப் போகின்றேன். அவருடைய பெயர் உன் மனதில் நீ என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, யாரை நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவரே உன்னுடைய வாழ்க்கை துணையாக வந்து உன்னை பார்த்து கொள்ள போகின்றார். இனி உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகின்றது. உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற முழுமையான மனதோடு முயற்சி செய் தங்கமே. உன்னால் முடியும் என நம்பு. வெற்றி நிச்சயம் உன்னை வந்தடையும். இந்த அம்மாவின் ஆசையோடு அனைத்தும் இனிதாகவே உனக்கு நடைபெறும். நான் இருக்கும் வரை என் பிள்ளையான நீ எப்பொழுதும் கலங்கவே கூடாது. நான் இருக்கின்றேன். நிச்சயம் உன்னை கண் கலங்காமல் பார்த்து கொள்ளும் ஒரு உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். அந்த உறவுடன் நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். ஓம் சக்தி பராசக்தி.